ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பைரவி இருக்காங்க இல்லையா, அவங்க வந்துக்கிட்டு ரொம்பவே அவமானத்தையும் அசிங்கத்தையும் அந்த வீட்டில் பார்த்துட்டாங்க. இந்த கார்த்தி முதற்கொண்டு அந்த வீட்டில் இருக்கிற நண்டு சுண்டு எல்லாம் அசிங்கப்பட்டது. இந்த அசிங்கம் நமக்கு எதுக்கு? இத்தனை வருஷமாக இந்த வீட்டில் அந்த இலக்கிய எவ்வளோ வேலை செஞ்சுருப்பா, எவ்வளோ இது பண்ணியிருப்பா, அதுவும் இல்லாமல் கம்பெனியை பார்த்துக்கிறது, வேலைக்கு போகிறது, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ வேலை செஞ்சுருக்கா. இருந்தாலும் அவள் என்னை ஒரு நாளும் மரியாதை குறைவாக அவள் மரியாதை இல்லாமல் பேசியிருக்கா. அதுக்காக என்னை சாப்பிட்றப்ப காஃபி வேணுமா, தோசை வேணுமான்னு சொல்லிட்டு எவ்வளோ இதுவாக அக்கறையாக கவனிச்சுப்பா. ஆனால் அவளை நான் எவ்வளோ உதாசீனப்படுத்தியிருக்கேன், எவ்வளோ அசிங்கப்படுத்தியிருப்பேன். ஆனால் அதை பற்றி அவள் யோசிக்காமல் எப்போவுமே சாப்பிட்ற நேரத்தில் மட்டும் எந்த ஒரு கஷ்டமும் எனக்கு கொடுக்காம என்னை பார்த்துப்பா. ஆனால் இந்த அஞ்சலிக்கு நம்ம எவ்வளவோ உதவி பண்ணியிருக்கோம். ஆனால் இவ இப்படி பண்ணுறாளே, அவளை அவ்வளோ அசிங்கப்படுத்தியும் நம்மளை அவ்வளோ நல்லா பார்த்துக்கிட்டா, இவளை இவ்வளோ அழகாக நம்ம பார்த்துக்கிட்டும் நம்மளை இப்படி அசிங்கப்படுத்துறாளே அப்படின்னு சொல்லிட்டு இனிமேலும் இவ கூட இருக்கிறது நமக்கு தான் டேஞ்சர் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டில் தான் இருக்காங்க. ஆனாலும் என்ன பண்ணுறது, இப்போதைக்கு கொஞ்சம் பொறுமையாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க முடிவு பண்ணியிருக்காங்க. அதுக்கு காரணம் ஏன்னா இப்போதைக்கு தங்கத்துக்கு வேறு இடம் இல்லை, நம்ம ஏதோ ஒன்று பண்ணிவிட்டு இந்த வீட்டில் அமைதியாக இருக்கணும், இல்லைன்னா நம்மளை இந்த வீட்டை விட்டு துரத்திட்டாங்கன்னா போகிறதுக்கு இடம் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக இருக்காங்க. இன்னொரு பக்கம் கௌதம் கிட்ட, கௌதம் நான் பண்ணது எல்லாம் தப்பு தான், என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு கௌதம்க்கு எப்படியாச்சும் ஒரு வேலை வாங்கி கொடுத்துடணும், அது மூலிமா அவன் படிப்படியாக முன்னேறி இந்த அஞ்சலிக்கும் கார்த்திக்கும் பணத்திமுறை வந்து அடக்கணும், எல்லாருக்கும் மரியாதை எப்படி கொடுக்கணும், எங்கே எப்படி பேசணுன்றதை கற்றுக் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக இவங்க வெறியோடு இருக்காங்க. எப்படியாச்சும் அந்த இதில் வந்து அவங்கள தோக்கடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போ கௌதம் வேலை இல்லாமல் இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு கௌதமை மீட் பண்ணி கௌதமுக்கு என்ன உதவி வேணுன்றதை முதல்ல அவங்க யோசிக்கிறாங்க. முதல்ல அவனுக்கு ஒரு வேலை வேணும் அப்படின்றதுக்காக அவங்களுக்கு தெரிஞ்ச ரொம்ப க்ளோஸ் ரிலேட்டிவான ஒருத்தர்கிட்ட போய் பேசுகிறாங்க. அவங்கள மூலிமா அவங்க யார் யாரும் இல்லை, பூஜாவோட அப்பா தான். அவங்கக்கிட்ட பேசி எப்படியாச்சும் வேலையை வாங்கி கொடுத்துட்றாரு. அதனால இலக்கியாவுக்கும் கௌதமுக்கும் இப்போ பைரவி மேலே கொஞ்சம் மரியாதை வந்திருக்கு. ஏன்னா இவ்வளோ நாளாக நமக்கு எதிராக பேசிகிட்டு இருந்தாங்க, என்னடா இது இப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் யோசிச்சிருக்காங்க. அதுக்காக அவங்க முழுசாக மாறிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களால் நம்ப முடியாது. ஏன்னா அவங்க ஒரு பச்சோந்தி மாதிரி, எப்போ எப்படி பேசுவாங்க எப்படின்னு யாருக்குமே தெரியாது, எந்த நேரத்தில் எப்படி மாறுவாங்கன்னு தெரியாது. அதனால் இவங்க கூட கொஞ்சம் உஷாராக இருக்கணும்னு சொல்லிட்டு இலக்கியா வந்துக்கிட்டு கௌதம் கிட்ட சொல்கிறாங்க. அது என்னமோ உண்மைதான். ஆனால் இவங்க நமக்கு இப்போ நல்லது நினைக்கணும்னு நினைக்கிறாங்க. எப்படி இருந்தாலும் அந்த அஞ்சலி இவங்களை வந்து இனிமேல் வெறுக்க தான் பார்ப்பா, அவங்கள வீட்டை விட்டு துரத்த தான் பார்ப்பா. அவங்க சின்ன வயசுலேருந்து என்னை வளர்த்துருக்காங்க, அந்த ஒரு விஷயத்துக்காக அவங்களையும் நல்லபடியாக பார்த்துக்கணும்னு நான் நினைக்கிறேன், அது தப்பா அப்படின்னு சொல்லிட்டு இலக்கியா கிட்ட கௌதம் கேட்க, சரிங்க அது ஒன்றும் தப்பு இல்லை, நீங்கள் எதுக்கும் ஃபீல் பண்ணாதீங்க, நம்ம பார்த்துக்கலாம். இப்போதைக்கு நம்மளுடைய வேலை என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம பண்ணுற வேலையை வந்து சுத்தமாகவும் நம்ம நேர்மையாகவும் பண்ணால் எல்லாமே சக்ஸஸ் தான் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்ல, எப்படியும் வேலையை வாங்கி கொடுத்துட்டோமே அப்படின்ற சந்தோஷத்தில் பைரவிக்கும் ஒரு சந்தோஷம், இன்னொரு பக்கம் பூஜாவுக்கும் அதோட டபுள் மடங்கு சந்தோஷம். ஏன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறீங்களா, கௌதம ரொம்ப பிடிச்ச நம்ம இவங்க இருக்காங்க இல்லையா பூஜா, அவங்களுக்கு இப்போ எப்படியும் அவர் டெய்லியும் பார்க்கறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. ஏன்னா எப்பயோ ஒரு டைம் பார்க்கறதுனால அவர் ஒரு ஃபோட்டோ கூட எடுத்துக்க விரும்பலை. அப்படிப்பட்டவர் வந்து டெய்லியும் இப்போ நம்ம கூட இருக்க போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷம். ஆனால் கூடவே ஒருத்தி வந்திருக்காளே, யாராக இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் குழப்பமாக இருக்குது. ஆனாலும் யாருன்னு அப்புறம் கேட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பொறுமையாக இருக்காங்க. ஒருவேளை அவங்க தங்கச்சியோ இல்லை அவங்க ஃப்ரெண்டாக கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அமைதியாக இருக்காங்க, கேட்காம விட்டுறாங்க. அப்புறம் தான் இப்போ வந்து நம்ம ஜானகிக்கு ஒரு யோசனை வருது. என்னதான் நம்ம வேலை உங்ககிட்ட செஞ்சாலும் இந்த பைரவி ஹெல்ப் பண்ணுது அப்படின்னு தெரிஞ்சால் கடைசியில் என்ன நடக்கும், இந்த பைரவி மறுபடியும் நான் தான் உங்களை மேலே ஏற்றி விட்டேன், உங்களோட சின்ன இதுலேருந்து பெரிய பிரச்சனை வரைக்கும் நான் தான் இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ஆரம்பிச்சிருவா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் கோவமாக தான் இருக்குது. ஆனாலும் நம்ம எல்லாத்தையும் இப்போ காட்டிக்கூடாது, நமக்கு நம்ம வேலை ஆகணும், நமக்கு இப்போ ஒரு வேளை சோறு சாப்பிட்றதுக்காச்சும் சம்பளம் அப்படின்ற ஒன்று வேணும், அரிசி பருப்பு எல்லாம் வாங்குறதுக்கு, அதனால் பொறுமையாக இருக்கலாம்னு சொல்லிட்டு இவங்களும் பொறுமையாக தான் இருக்காங்க. ஆனாலும் அது அப்படியே தொடருமான்னு பார்த்தீங்கன்னா தொடராது. இந்த பூஜா வந்துக்கிட்டு அவங்க வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. கௌதம் கிட்ட போய் அடிக்கடி பேசுறது, கௌதம்க்கு ஏதாச்சும் ஒரு வேலை கொடுக்குறன்ற சாக்கில் பேசுறது, அவங்கள சாப்பிட்டீங்களான்னு கூப்பிட்டு பேசுறது சொல்லிட்டு ஏதாச்சும் ஒரு சாக்கை வச்சு பேசிக்கிட்டே இருக்கா. அதனால கௌதம் வந்துட்டு மூஞ்சி அடிச்ச மாதிரி சொல்லிடுறாரு, சும்மா இந்த மாதிரி வந்து என்கிட்ட பேசி பேசி ஏதாச்சும் ஒன்று டென்ஷன் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நான் எப்படி வேலை செய்கிறது, எனக்கு வேலை செய்கிறதுக்கு மூடே இல்லாமல் போயிடும், நான் சின்ன இதுலேருந்து ஆரம்பித்து பெரிய இதுக்கு வரணும்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக என்னோடய வேலையில் நான் கான்சன்ட்ரேட் பண்ண முடியாது, அப்புறம் எல்லாமே வீணாக போயிடும். அதனால் தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. இனிமேலும் என்கிட்ட பேசுறதை அவாய்ட் பண்ணிவிட்டு முக்கியமான வேலை இருந்தால் மட்டும் பேசுங்க, பர்சனல் வேலை அந்த மாதிரி எல்லாம் எதுவும் உங்ககிட்ட பேசுறதுக்கு எனக்கு இல்லை, அதனால் தயவு செஞ்சு என்கிட்ட அந்த மாதிரி பேசுகிற வேலை வச்சுக்காதீங்க அப்படின்னு சொல்லி இவங்க சொன்னதும் அவங்களுக்கு மூஞ்சில் அடிச்ச மாதிரி ஆயிடுது. என்னடா இது இவன் இப்படி பேசிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு என்னதான் இருந்தாலும் கௌதம் இப்படி பேசுவான்ட்டு கொஞ்சம் கூட அவங்க நினச்சே பார்க்கல. இப்படி இருக்கிறப்ப இப்படி பேசிட்டானேன்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. ஆனாலும் அதையே நினச்சிட்டு இருந்தால் ஆகாது இல்லையா, அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருக்காரு. இப்போ என்ன நடக்குதுன்னா அதை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானே கொஞ்சம் கிளிக் பண்ணி விடுங்க. தொடர்ந்து இந்த சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. Thanks for வாட்சிங்.